விஜயோடைய அரசியல் என்பதே ஒரு பொய்யான அரசியல் பிம்பத்தை உருவாக்கிட்டு இருக்கீங்க. இதுல வந்து உடனே நலத்திட்ட உதவிகள் வழங்குறாரு, அவர் உழைச்சி தானே வழங்குறாரு. என்ன உழைச்சிங்க? எங்கள் உழைப்பை திருடி, எங்களுடைய உழைப்பை திருடி நீங்க உங்க மார்க்கெட் வேல்யூ உருவாக்கிக்கிட்டு நான் வந்து உழைச்சேன் உழைச்சேன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது. உங்களை போல உங்கள் சினிமா துறையிலே இருக்கக்கூடிய பல நடிகர்கள் இன்னும் 1 கோடி சம்பளம் வாங்க முடியாம இருக்கான். உயிரையே பணையம் வைத்து ஸ்டன் மாஸ்டர் ஸ்டண்ட் அந்த சண்டை காட்சிகள் தத்ரூபமாக நடிக்கக்கூடியவனுக்கு என்ன சம்பளம் கொடுக்குறீங்க? நீங்க டூப்பு தானே போடுறீங்க. உங்களுக்கு டூப் போட்டு நடிக்கக்கூடியவங்களுக்கு என்ன சம்பளம் கொடுக்குறீங்க? சில லட்சங்கள் கூட கிடையாது. ஆனால் நீங்க இன்னைக்கு ஜனநாயகம் படத்துல 275 கோடி வாங்குறீங்க. இது உழைப்பு திருட்டு தான். இது வந்து சும்மா உழைச்சி வாங்கிட்டாரு, அவர் உழைச்சி தானே சம்பாதிக்கிறாருன்னா இது முழுக்க முழுக்க இந்த மக்களின் அறியாமையை, இந்த இளைஞர் சமூகத்தின் அறியாமையை அறுவடையாக்கி அதிலிருந்து வரக்கூடிய வருமானத்தை லாபத்தை பார்த்து இன்னைக்கு வந்து கொழிச்சு போய் நிற்கிறாரு. இதெல்லாம் தாண்டி இந்த இனம் வந்து இன்னும் முட்டாளா இருக்கு, நாம வந்தா வந்து நமக்கு ஓட்டு போட்டு முதலமைச்சர் ஆக்கிடுவான்ற ஒரு அற்ப கனவுல இன்னைக்கு இருக்காரு. நான் நடிகர்கள் அரசியல் வரலாம் எதிர்க்கலங்க. விஜயகாந்த் கூட அரசியலுக்கு வந்தாரு. விஜயகாந்த் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி தமிழ் இனத்துக்கான பல்வேறு போராட்டங்கள், அது காவிரி உரிமை போராட்டமாக இருக்கட்டும், இப்போ ஈழத்தமிழர் பிரச்சனையாக இருக்கட்டும், எல்லா போராட்டங்களும் நடிகர் சங்கத்தை அணிதிரட்டி அல்லது தன்னுடைய ரசிகர் மன்றத்தை அணிதிரட்டி போராடி இருக்காரா இல்லையா? எல்லா பிரச்சனைக்கும் கருத்து சொல்லியிருக்காரா இல்லையா? இன்னைக்கும் வந்து நடிகர் பிரகாஷ் ராஜாக இருக்கட்டும், சித்தார்த்தாக இருக்கட்டும், ஜிவி பிரகாஷா இருக்கட்டும், இன்னும் எத்தனையோ பேர், சத்யராஜாக இருக்கட்டும், எல்லாரும் ஏதாவது ஒரு சமூக பிரச்சனைகள் வரும்போது அவ்வப்போது அதுக்கான கருத்துக்கள் சொல்லிக்கிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் விஜய் இதுவரை இத்தனை ஆண்டுகளில் கட்சி தொடங்குவதற்கு முன்னாடி இந்த சமூகத்தின் பிரச்சனைகள் சார்ந்து என்ன பேசியிருக்கார்?